ரஜினியிடமும் lokesh kanagaraj பின்தொடரும் சென்டிமெண்ட், தலைவரும் அதுக்கு டபுள் ஓகே சொல்லியிருக்கிறாராம். rajini நடிப்பில் lokesh kanagaraj டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிற படம் தான் coolie. இந்த படத்துக்காக தான் lokesh kanagaraj பின்பற்றக்கூடிய சென்டிமெண்ட்டை பற்றின தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. lokesh kanagaraj தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான இயக்குநர்களில் ஒருவராக இருக்கார். ஷார்ட் ஃபிலிம் மூலமாக சினிமாக்குள்ளே நுழைஞ்ச lokesh kanagaraj முதல் முதல்ல மாநகரம் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இவரோட முதல் படத்தின் மூலமே ரசிகர்களையும் திரையுலகினரையும் ரொம்பவே அட்ராக்ட் பண்ணியிருந்தார் லோகேஷ். அதுக்கப்புறம் கைதி அப்படிங்கிற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவோட ஒட்டுமொத்த பார்வையும் தன் பக்கம் விழச்செஞ்சிருந்தாரு. ஆக்ஷன் படங்கள்லேயே ரொம்பவே மாறுபட்ட வித்தியாசமான படமாக கைதி இருந்துச்சு. பிளாக் பஸ்டர் படமும் இருந்தது. ஈவன் ஹீரோயின் எந்த விதமான பாட்டும் இல்லைனாலும் கூட கைதி ரொம்பவே ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் விஜயை வச்சு மாஸ்டர், கமலை வச்சு vikram அப்படின்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்களை தொடர்ந்து lokesh kanagaraj கொடுத்தாரு. குறிப்பாக கமல்ஹாசனை வச்சு லோகேஷ் இயக்கியிருந்த vikram திரைப்படம் ஒரு ரொம்ப பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் தான் இந்திய அளவில் ரொம்ப பிரபலமான இயக்குனரானார் லோகேஷ். ஆனால் vikram படத்தில் கிடைச்ச வெற்றியும் அந்த பிளாக் பஸ்டர் ஹிட்டும் லியோ படத்தில் லோகேஷ்க்கு கிடைக்கல. அதனாலேயே இப்போது லோகேஷ் இயக்க போகிற ரஜினியோட coolie படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக ஸ்கிரிப்ட் ரைட்டிங், அதுக்கான ஒர்க்கிங்னு ரொம்பவே பரபரப்பாக செயல்பட்டுட்டு இருக்காரு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தோட இசையில் உருவாக்க போகிற இந்த படத்தோட டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளியாகி ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. vikram, லியோ படத்தோட டைட்டில் டீசரை போலவே இந்த படத்தோட டைட்டில் டீசரும் ரொம்பவே மாசாக இருக்குன்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் coolie டைட்டில் டீசர் rajini பேசும் வசனம் தான் ரொம்பவே கிரிட்டிசிசம்க்கு உள்ளாகி இருக்கு. ரஜினியோட பழைய படங்கள்ல இடம்பெற்ற வசனத்தை தான் coolie டைட்டில் டீசர்ல rajini பேசியிருக்கிறாரு. எனவே புதுசாக எந்த வசனமுமே இல்லையே, புதுசாக எந்த விதமான டயலாக்ஸும் இல்லை, பழைய வசனத்தையே வச்சிருக்கிறாரு லோகேஷ் அப்படின்னு ரஜினியினுடைய சில ரசிகர்கள் கிரிட்டிசிசத்தையும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பெரும்பாலான ரசிகர்களுக்கு coolie படத்தினுடைய டைட்டில் டீசர் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதனாலே தான் இந்த டைட்டில் டீசர் யூடியூப்ல பல சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கு. இந்த நிலையில தான் thalaivar 171 படத்துக்கு இதுக்கு முன்னாடி கழுகு, ராணா, தங்கம் இந்த மாதிரியான டைட்டில் தான் வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்களாம். அப்படிதான் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா coolie அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கிறாங்க. சரத்குமாரோட நடிப்புல பி வாசு இயக்கத்துல 1995ல வெளியான திரைப்படம் தான் coolie. இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபிளாப்பான தோல்வி அடைந்த படத்தோட டைட்டிலை lokesh kanagaraj ஏன் இந்த படத்துக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஆனா நம்ம கவனிச்சோம் அப்படின்னா இதே மாதிரி தான் கமல்ஹாசனோட vikram படத்துக்கும் லோகேஷ் பண்ணியிருந்தாரு. கமல் நடிப்புல 80ஸ்ல வெளியான திரைப்படம் தான் vikram. அந்த படம் அப்ப வந்து ரொம்பவே ஃபிளாப்பான படமா இருந்தது. ஆனா லோகேஷ் மறுபடியும் அதே டைட்டில வச்சு ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டரா vikram படத்தை மாத்திருந்தாரு.